இந்திய அரசு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் மேரா யுவா பாரத் நீலகிரி அமைப்பின் மூலம் H A D P விளையாட்டு மைதானத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தேசிய கொடியுடன் மாணவர்கள் பங்கேற்பு. நீலகிரி மாவட்டம் H A D P விளையாட்டு மைதானத்தில் இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் மேரா யுவ பாரத் சார்பில் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் விதமாக நடைபெற்ற ஒற்றுமை பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை மாவட்ட விளையாட்டு அலுவலர் இந்திரா, மாவட்ட இளையோர் அலுவலர் சரண் வே கோபால் ஆகியோர் கலந்து கொண்டு சர்தார் வல்லபாய் பட்டேல் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி ஒற்றுமை பேரணியை கொடியசைத்து துவங்கி வைத்தனர். இப்பேரணியில் மாணவர்கள் நானூறுக்கும் மேற்பட்டோர் கையில் தேசிய கொடியுடன் கலந்து கொண்டனர். விளையாட்டு மைதானத்தில் தொடங்கிய இப்பேரணியானது காந்தி நினைவு சிலை வழியாக பொட்டானிக்கல் கார்டன் வரை சென்று மீண்டும் H A D P விளையாட்டு மைதானம் வந்தடைந்தது. இந்நிகழ்ச்சியில் தேசிய ஒருமைப்பாட்டு உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது. நிகழ்ச்சியினை மாவட்ட இளையோர் அலுவலர் சரண் வே கோபால் ஒருங்கிணைத்தார். இதில் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர்கள், பேராசிரியர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் மன்ற நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.